கொண்டல் மூடி வண்ணனோடி கோபால கண்ணனோடி கோபால கண்ணனோடி குன்ற கொடியை பிடித்த மாயண்டி கோபால கண்ணன் குன்ற கொடியை பிடித்த மாயண்டி பாண்டவர்க்கு மாமனோடி பாராளந்த கண்ணனோடி பாண்டவர்க்கு மாமனோடி பாராளந்த கண்ணனோடி பாரத போர் முடித்த லோலண்டி கோபால கண்ணன் பாரத போர் முடித்த லோலண்டி.
அப்போ நீராடி விட்டு வருகிற போது நான் திண்ணையில உட்கார்ந்து பாரு, பெட்டியை உள்ளார வச்சுட்டு வந்து திண்ணையில உட்கார்ந்து இருந்தேன்.
ஆ சரிதான் உட்காந்துருந்தீங்க.
என் தங்கச்சி என்னை பார்த்துட்டு, ஐயோ அண்ணன் வந்திருக்கிறாரு, நாம இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி உள்ளறைக்கு சென்று புடவையெல்லாம் மாற்றி கொண்டு வந்த அண்ணனை வான்னு கேட்கணுமேன்னு சொல்லி ஓடி வந்தாள்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லி ஆ
ஆனா என் தங்கச்சி அவசரப்பட்டவள், என்னை பார்ப்பதற்கு முன்பாக நான் கொண்டு வந்த பெட்டியை பார்த்து விட்டாள்.
ஆஹா ஓஹோ
ஐயோ நாளா வராத அண்ணன் இன்னைக்கு தங்கச்சிக்கு ஏதோ சீர் எடுத்துட்டு வந்திருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு பெட்டியை திறந்தால் பாரு, அந்த பெட்டியில் உள்ளே இருந்த வக்கரதந்தனுடைய ஆவி மூச்சாகப்பட்டது.
சீரியல் வந்திருக்காரு ஆ ஆ சரிதா ஆவி ஆ
என் தங்கை சுபத்திரை நாசி கமலத்தின் வழியாக உள்ளே பூந்து அது ஒரு குழந்தையாக தரித்து விட்டது.
உள்ளே புகுந்து ஓ அந்த ஆவி ஓ கற்பூரத்தில் அமர்ந்து ஒரு குழந்தைய உருவெடுத்தது.
கர்ப்பத்திலிருந்து குழந்தையா தங்கியது. பத்து மாதம் சென்று தங்கை குழந்தை பெற்றாள்.
ஆஹா ஆ
அந்த பிள்ளை யார் தெரியுமா?
ஆஹா ஓ
ஏய், அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்திருக்கிறாளே அந்த வெற்றி சேர் விஜயன் மைந்தம்மா அவன் வீரவாள் அபிமன்னன் என்னும் அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்தானே அவன் தான் என் மருமகன் வீரவாள் அபிமன்யு.
ஆ ஆமா. ஓ அந்த ஆவியில பிறந்தவன் அப்படிதாங்க இருக்கிறான் ஆளு பார்க்கக்குள்ள.
ஆமா, என் தங்கச்சிக்கு புள்ள கொடுத்தவனே நான் தான்டா.
நீங்க என்ன பண்ண கொடுத்தீங்களா?
ஆஹ் ஆமாண்டா, என் தங்கச்சி கொடுத்தான்.
இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏன் என்னத்துக்கு?
ஏன் வேற அத்தமோ மாமோ இல்ல?
உனக்கு கதையோட உள்ளர்த்தம் புரிஞ்சா நீ தான் புள்ள கொடுத்தியான்னு கேட்க மாட்டேன். புள்ள நான் கொடுக்கல.
எனக்கு தெரியுங்க. அதெல்லாம் என்ன பண்றது?
வக்கரதந்தனுடைய ஆவி பிள்ளையா சென்று அவர் வயிற்றிலே தங்குவதற்கு காரணமாக இருந்தேன்.
அந்த ஆவியை கூட வச்சது நீங்க, அதனால புள்ள கொடுத்தங்கிறீங்க.
ஆமா, அவனை நான் ஏன் கொல்ல போறேன் தெரியுமா?
ஆஹா
ஏற்கனவே காலத்திலே வக்கரதந்தனை நான் சம்காரம் செய்த போது வக்கரதந்தனுடைய மனைவி கிரணவல்லி.
ஆ கிரணவல்லி.
ஆமா, அந்த பொண்ணு ஓடி வந்து என் பாதத்திலே விழுந்து அழுது, நாராயணா, ஏதோ ஆத்திரத்தில் அறிவிழந்து என் கணவர் இந்த தவறை இழத்து விட்டார், என் மாங்கல்யே பிச்சை கொடுங்க அப்படின்னு என் காலில் விழுந்து அழுதாள்.
ஆ ஆ நாராயணா ஏத்து விட்டார், கொடுங்க. அழுதால் ஆ
அம்மா கிரணவல்லி, இந்த ஜென்மத்தில் உனக்கு மாங்கல்ய பிச்சை நான் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஆனால் தஞ்சம் என்று வந்தவர்களை ஆதரிப்பவன் இந்த பகவான்.
ஆ பகவான்
உனக்கு மாங்கல்ய பிச்சை மறுபடியும் கொடுக்கிறேன்.
கொடுக்கிற எப்பொழுது?
அது எப்போது? உன் கணவன் வக்கரதந்தன் துவாபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறக்கும் போது சுபத்திரை வயிற்றில் அபிமன்யுவாக பிறப்பான்.
ஆ பிறப்பான்.
நீ என் தேவி லட்சுமி லட்சுமி வயிற்றிலே ஒரு பிள்ளையாக பிறந்தால் உனக்கு வச்சலா சுந்தரி என்று பேர் கொடுத்து உன் கணவனோடு உன்னை சேர்த்து கல்யாணம் செய்து வைத்து அந்த ஜென்மத்துல மாங்கல்ய பிச்சை அப்ப தரேன் அப்படின்னு நான் சாபத்தை கொடுத்தேன்.
வயிற்றிலே பேர் செய்து வைத்து ஓ
அப்போ திருநவல்லி தான் என் மக சுந்தரி, அபிமன்னன் தான் வக்ரதந்தன்.
ஆஹா ஆஹா ஓஹோ ஆ எப்படி?
அந்த அபிமன்னனை இன்று நான் என்ன செய்ய போகிறேன்? நான் இன்று நாள் அமர் முகத்தில் நான் இன்று நாள் அமர் முகத்தில் நன்றனங்காணியில் வைத்து அவனை கொன்றிடுவேன் சூழ்ச்சியினால் என்று கோபால கண்ணன்.
பீரோல தானே போயிட்டுமா?
வெற்றி சேர் விஜயன் மைந்தனானான்.
சரியா?
அவனுக்கு தான் பேரு வீரவாள் அபிமன்யு என்று.
அபிமன்யு.
அவனை இன்று அமர் முகம், அமர்னா சண்டை, முகம்னா அந்த சண்டையில் நிற்கிறது.
அமர் முகம் சண்டை
அமர் முகத்தில் வைத்து கொன்றுடுவேன் சூழ்ச்சியினால் என்றுமே கோபால கண்ணன்.
வைத்து சரியா?
நான் போயிட்டு என் மச்சான் அர்ஜுனங்கிட்ட, மச்சான் உன் மவன் அன்னைக்கு கொன்னுடலாம்டா அப்படின்னா ஒத்துக்குவான்? அவன் ஒற்றுக்கொள்ள மாட்டான்.
எப்படி ஒத்துக்குவாரு? முடியவே முடியாது.
சூழ்ச்சி செய்துதான் அவனை கொல்ல வேண்டும். அதனால இந்த விஷயம் நம்மளுக்குள்ளார தான் இருக்கணும்.
நான் ஒரு பத்து பத்து காலை மட்டும் போட்டு வைக்கிறேங்க.
பத்து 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 காலியா இப்ப சொல்லிட்டா என் மச்சான் எப்படி பிள்ளைய விடுவான்? என் மச்சானை சமாளிச்சிடலாம். என் தங்கச்சி வாயாடிக்க இதை மண்ணை வாரி அடிப்பா.
அந்த அம்மா நீங்க பாக்குறத எப்படி பாக்கணும்?
அதனால இன்று மாமா வரவில்லை என்று சொல்லி என் மைத்துனன் என்னை வேண்டும் என்று சொல்லி ஒரு காலில் நிக்கிறான்.
சரியா? ஒரு மூக்கு அறுந்து போச்சு, அதுலயும் நிக்கிறாரு. அறுந்த மூக்கோட.
அதனால அர்ஜுனனை இன்று பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா.
அர்ஜுனன் இருந்தால் பகவான் கருடத்தின் மீது ஏறி வந்திருக்கிறார். சொல்லுப்போ
மகாராஜா
என்னடா?
ஐயா, மாமனை வேண்டுறீங்க.
ஆமா,
மாமங்க பாருங்க கருடமே ஏறி நிக்கிறாரு.
மாமா வந்துட்டாரா?
வந்துட்டாரு.
வந்து விட்டாரா?
ஆ வந்துட்டாரு.
இன்ன வரைக்கும்டா
வந்துட்டாங்க. ஏறுங்க போவோம்.
இருக்கிறாருல.
ஆ மாமனை பாருங்க.
ஓஹோ மாமா,
மைத்துனா
என்ன மாமா சிரிக்கிற? என்ன பார்த்தா சிரிப்பா இருக்கா?
அண்ணானு கூப்பிட்டு இருந்து மச்சானும் கூப்பிட வச்சுட்டு அதுக்கு தான் சிரிப்பா இருக்குது.
ஆட்டக்காரன் வரமுறை இல்லை மாமா, குடு மாமா.
அதுக்கு என்ன, என் பொண்டாட்டி நீ வச்சுக்கலாம், உன் பொண்டாட்டி நான் வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
அந்த போகாத மாமா. ஏன் மாமா நம்மளுக்குள்ள?
மைத்துனா அர்ஜுனா
ஓஹோ மாமா, ஐயா ஆளில மேல் பள்ளி கொண்ட ஆதிமாயனே, ஓஹோ ஆதிமாயனே,
உங்கள் தாளினை பாதத்தில் சரணம் ஐயா.
ஆளில மேல் பள்ளி கொண்ட ஆதிமாயனே, ஓஹோ ஆதிமாயனே, ஓ ஆதிமாயனே, அர்ஜுனன் பற்றி செய்தே மாயனே, அர்ஜுனாவை போட்டி செய்ய
அர்ஜுனாவை போட்டி செய்ய.
மாமா, நாங்கள் வாதத்தில் வைத்தியநாத் விளங்கி வரக்கூடிய அர்ஜுனனாகப்பட்டவன் அநேக ஒரு நமஸ்காரம் மாமா.
மைத்துனா ஆ ஆ ஆ அடா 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 மைத்துனா, தண்டுலப மாலை மார்பா பிண்டரிகை கண்ணா உந்தன் தாளினை பாதத்தில் கோடி சரணமையனே, ஆயிலை மேல் பள்ளி கொண்ட நீலமேக சாம்பலனே.
மாமா ஆமா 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 மாமா.
அம்மா புகழா பேசுறான் பாரு.
ஆமா மாமா, தங்கள் பார்த்து பண்ணிருக்க மாமா.
என்ன ஆ டேய், என்னை விட நீ தான்டா பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு கிடையாது.
ஆமாமா. ம் இல்ல இல்ல மாமா,
நீ தான், எனக்கு தான் வயசு ஆகிட்டே போகுது, உனக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே வருது.
அப்படி இல்ல மாமா, இருந்தாலும் அன்னைக்கு இருந்த மாதிரி மாமா அன்னைக்கு இருக்க.
ஆ பரவாயில்ல, என்னை விட உயர்ந்தவன் என்று உன்னை சொன்னேனே, அது ஏன் தெரியுமா?
ம் ஆகட்டும். என்ன காரணம் மாமா?
அந்த விண்டலர் தன்னை பகைத்த நீ சுண்டரை கருவறுத்தாய். அந்த விண்டலர் தம்மை பகைத்த நீ சுண்டரை கருவறுத்தாய். அர்ஜுனா, விண்டலர்கள் என்று சொன்னால் தேவர்கள், துண்டர்கள் என்று சொன்னால் மூணரை கோடி அறுபதனாயிரம் நிபாத கவச காலகேயர்கள்.
மாமா ஆமா ஆஹா ஆமா
சிவபெருமானிடத்திலே தவமிருந்து பாசுபதகனையும் சிகமுக வாழும் பெற்று வருகிற போது
ஆமா மாமா,
சரியான்
உன் தந்தை தேவேந்திரனுடைய குறையை போக்குவதற்காக நீ அந்த மூணரை கோடி அறுபதனாயிரம் நிவாத கவச காலகேயர்களையே மடித்தவன்.
சரிதான். ஒன்று மறித்தவன் எதுக்காக மாமா?
அது எதனால் மடித்தாய்? உன் கரத்திலே இருக்கும்படியான வீரவில்லினால்.
ஆமா சரிதான்
அட வீரவில் விஜயானியும் வீரவில் விஜயானியும். அர்ஜுனா, என் வாதத்தை விடந்தபடினால் சுகமா வாழ ஆசி கொடுத்திருக்கின்றேன்.
மாமா. சரிதான். வாழறதுக்கு சுகமா வாழ்ந்துட்டா இருக்கும், வாழ்ந்துட்டு இருக்குமா?
சுகமா வாழணும். ஆமா, ஏன் என்ன காரணம்? என்ன காரணம்?
நேற்றோடு பன்னிரெண்டு முடிந்து விட்டது.
இந்த விஷயத்தை மறந்து போயிட்டுனே.
ஆமா,
நேத்து என்ன நாள்? நேத்து நடப்பு, இன்னைக்கு காரியம்.
நேத்துக்கு நடப்பு நீ காரியம்.
எங்கடா போற நடப்பு?
அவன் பரவாயில்ல, நேத்து நடப்பான் இன்னைக்கு காரியமா பாரு.
ஏங்க
டே
ஏண்டா அங்க போவாங்கடா?
முறுக்கு நினைப்பு வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
நேற்று பன்னிரெண்டு நாள் சண்டை முடிந்து விட்டது.
நேத்து தான் பன்னெண்டா?
ஆமா, அந்த அதுக்குள்ள நடப்புங்க.
தெரியாத வந்துட்டேன்டா நான். வரும்போது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை, எப்ப பார்த்தாலும் ஆட்டம் ஆட்டம் போயிடுறியா.
ஆமா, நீ நான் இங்க இருக்க போற திருக்கோவிலூர் போற
எங்க இருக்கு?
அதுக்கு என்ன சமாதானம் பண்ணதான் வயசு வந்தாராங்க.
முடியுமே.
இல்லடா, பொண்டாட்டி கூட சண்டையா வந்தேன்னா நேத்து என்ன நாளுங்கிறது எனக்கு தெரியாம வந்துட்டேன். ஓ, நேத்து தான் பன்னெண்டு, இன்னைக்கு தான் பதிமூணா?
ஆமா, நாங்க வாழுறீங்க வாழுமா?
ஐயோ ஐயோ ஐயோ. அதெல்லாம் என்ன பண்ண சொல்றான்?
இங்க எங்க போறது, யாருக்கு எப்படி சமுதாயத்துக்கு போறது, ஒன்றுமே புரியாத இருக்கின்றோம்.
எங்க போறது? ஆ ஆஹா ஆ ஆ அதனால ஆ
நீ சுகமா வாழு, சும்மா வாழுகிறே, வாழ்ந்துட்டா இருக்கோம் மாமா. ஐயா, இன்று பதிமூணு எப்படி நடக்குமோ?
<laughs> மைத்துனா சொல்லுப்பா.
இந்த பதிமூணாம் சண்டையில எப்படி செல்வது, யாராட்டு எப்படி சமரி போவது, ஒண்ணுமே புரியாத இருக்கின்றோம்.
ஆஹா ஆ ஆ அப்படியானா மைத்துனா, அட இன்றைக்கு பதிமூன்று எந்த நாள் ஆகாது.
சுகமாமான்னு சொல்றேன் வாதுகள். ஆமா
அட இன்றைக்கு பதிமூன்று எந்த நாள் ஆகாது மைத்துனானே. அது எப்படி ஆகுமோ எவன் உயிர் போகுமோ, அது எப்படி ஆகுமோ எவன் உயிர் போகுமோ, எனக்கு ஒன்று தெரியாது ஏகிய வருகிறேன். அர்ஜுனா, இந்த பதினெட்டு நாள் சண்டையிலேயே நேற்றோடு பனிரெண்டாம் நாள் சண்டை வரைக்கும் உனக்கு நான் ரதம் ஓட்டிட்டு வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
உண்மைதாங்க.
ஆனா இன்னைக்கு,
ஆ
இந்த சண்டை நியமித்தது நீ தானே?
ஆமா, ஆனா இன்று
ஆ
ஆமா.
உனக்கு நான் ரதம் ஓட்டுறதா இல்ல.
யா
ஏங்க ஏன் பகவானே, ஏன் பகவானே
ஏன்? இன்னைக்கு அம்மா பெரிய சண்டை நடக்க போகுது.
இன்னைக்கு?
ஆமா
நானே பயப்படுறேன், ஏன்டா நம்ம சண்டைக்கு போகணும் அப்படின்னு. நான் எனக்கு வண்டி ஓட்டுற வேலை தான் இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னு பயப்படுறேன்.
ஓ ஆ
ஆமா.
அது ஏன், என்ன காரணம் அது தெரியுமா?
ஆ என்ன காரணம்
டே அர்ஜுனா, நான் ஏன் ரதம் ஓட்ட முடியாதுன்னு சொல்றேன்.
ஏன் சொல்றீங்க?
என்ன காரணம்?
அந்த சத்துரு துரியன் படை, அந்த சத்துரு துரியன் படை அவன் சுத்திய ரணகளத்தில், அந்த சத்துரு துரியன் படை அவன் சுத்திய ரணகளத்தில் சக்கர வியூகம் வகுத்து சமர்கெழுந்தார். அவர் சக்கர வியூகம் வகுத்து சமர்கெழுந்தார். அர்ஜுனா, நான் ஏன் முடியாது என்று சொல்லுகிறேன்.
மாமா, என்ன காரணம்?
ஏங்க என்ன காரணம் பகவானே?
பார்த்தானே, ஆமா பார்த்தானே, பனிரெண்டாம் நாடகத்தில் பகதத்தன் மடிபடவே துரியராஜன்
முடியாதுன்னா ஒரு காரணம் இருக்கின்றது. ஆமா ஆமா. பகதத்தன் முடிபடவே துரியராஜ
வேர்த்து மனம் கடிந்துரைக்க துரோணாச்சாரி விரத மொழி மிக பேச தர்மர் தன்னை
துரோணாச்சாரி
தர்ம தன்னை
தர்மர் தன்னை
நேர்த்தியுடன் பிடித்திடவே வாரான் என்று
வாரார் என்று
நிகரில்லா சக்கரவியூகம் வளைத்து
யுகம்பாலத்தி
நீங்கள் பேர் தடி வைத்திடாமல் முன்னும் பின்னோ
முன் முன்னும் பின்னோ
இப்ப பிசகாமல் காவலது புரிந்தீரே. அர்ஜுனா,
மாமா
பகவானே.
நேற்று நடந்த பனிரெண்டாவது நாள் சண்டையிலேயே
சரிதான்.
ஆஹா
நீயும் உங்கள் அண்ணன் பீமாட்சியும் உன் கையில் வீண காண்டிபத்தாலும் உன் அண்ணன் கதையினாலும்
ஆமா ஆமா ஆமா.
ஆ
நரகாசுரன் பிள்ளை பகதத்தன்,
பகதத்தன்
சரிதான்
பகதத்தனுடைய பெரிய பலமே அவனுடைய பட்டத்து யானை,
யானை.
சரியா.
சுப்ரஜிபம் என்னும்படியான யானை.
யானை
யானையிலே பகதத்தன் அமர்ந்தால்
ஆமா
அமர்ந்தார்.
எல்லா சேனைகளையும் அடிக்கும்படியான வல்லமை அவனுக்கு இருக்கிறது.
சரியா
அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக நீ பகதத்தனையும்
சரியா. ஆ
ஆமா.
உங்கள் அண்ணன் மக சுப்ரஜிபம் என்பது யானையும்
யானையும்.
யானையோ.
யானையும் அடிச்சிங்க.
ஆமா.
ஆமா.
அப்போ துரியோதனன் பார்த்தான், குருவாகிய துரோணாச்சாரியரை கூப்பிட்டான்.
ஆ பார்த்தா கூப்பிட்டு ஆஹா
யோ வாத்தியார, நீ எங்க பக்கம்தான் பட்சமா இருக்கிறியா
சரி.
இருக்கிறியா இருக்கிறியா?
இல்ல பாண்டவர் பக்கம் பட்சமா இருக்கிறியா? என்னையா நம்ம பட தோத்துக்கிட்டே போகுது, எப்ப ஜெயிக்கிறதுன்னு கேட்டான்.
ஆமா.
ஆஹா துரோணாச்சாரி.
அப்பதான் பார்த்தா துரோணாச்சாரி, ஏ துரியோதனா, சமரில் ஜெயிக்க வேண்டுமையானால் தருமரை பிடிச்சிக்கிட்டு வந்து கொன்னாலும் ஒண்ணுதான்,
ஆஹா ஆ
சரிதான்.
அவனை கொண்டுட்டு வந்து உன் காலில் விழ வச்சாலும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
ஆனா
ஆ
ஆ
தருமரை பிடிக்கலாம் என்று நான் ஒரு ஒரு நாள் சண்டையிலும் போகும்போது பீமனும் அர்ஜுனனும் எந்த நேரமும் தருமரை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்.
சரிதான்.
இருக்கலாம்.
இடைவிடாமல் காவலா இருக்கின்றார்கள்.
அவனு ரெண்டு பேர்த்தையும் எட்ட கிளப்பிடு,
ஆ
ஆமா
நான் எப்படியாவது இன்னைக்கு பதிமூணுல நான் தருமரை பிடிச்சு கொண்டு வந்து உன் காலில் விழ வச்சிடறேன்
ஆ
ஆமா
ஆ ஆ
அப்படின்னா. அந்த வார்த்தையை கேட்டு துரியோதனுடைய பாலிய சிநேகிதர்கள் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றான்.
ஆமா. சரிதான். ஆமா.
ஆ
இப்ப துரோணாச்சாரி வகுத்திருப்பது சக்கர வியூகம்.
சரிதான்.
ஆஹா
சக்கரயுகம்
அந்த சக்கர வியூகத்தை உடைக்க வல்லவன் உன்னை தவிர அந்த உலகத்துல யாரும் கிடையாது.
எப்படி மாமா?
கிடையாது.
ஏன்?
ஆ
துரியோதனனுக்கு ஆத்ம சீடன் நீ ஒரு ஆள் தான்,
சரி.
ஆமா.
உனக்கு தான் அந்த வித்தையை கத்து கொடுத்திருக்காரு.
ஆமா.
ஆஹா
அதனால அவன் சக்கர வியூகம் வகுத்தான்.
ஆ சரிதான்.
நீங்க இன்று தருமரை நடுமையமாக நிறுத்தி
ஆ இன்று சரிதான்.
ஆ
நான்கு தம்பிமார்களும் நான்கு திசையாக மகர வியூகம் வளைத்து
சரிதான். ஆமா.
ஆஹா
நீங்க முதல்ல காவலுக்கு இருங்க,
சரி.
இருங்க பாப்போம்.
அப்புறம் என்ன வருதுன்னு நான் பாக்குறேன்.
அப்படி ஆகட்டும் மாமா.
காவல் செய்.